கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலே பிரவேசித்திருக்கிற நாம் உண்மையிலேயே பாக்கியவான்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த வருடத்திலே நடந்ததான பலவிதமான கோர விபத்துக்கள், நாசமோசங்கள், பேரழிவுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகள் எல்லாவற்றினின்றும் தேவன் தாமே நம்மை பாதுகாத்து ஜீவனையும் சுவாசத்தையும் கொடுத்து வழிநடத்தி ஒரு புதிய வருடத்திலே பிரவேசிக்கும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இதோ இந்த நாளிலே கூட நாம் ஒரு காரியத்தை குறித்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பல எதிர்மறையான காரியங்களையே பேசி பேசி, பல எதிர்மறையான காரியங்களையே சிந்தித்து சிந்தித்து நாம் ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறதான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். என்னால் இவ்வளோதான் முடியும், என்னால் சாதிக்க முடியாது, எனக்கு எதுவுமே முடியாது, இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள், அல்லது இதெல்லாம் இந்த இடத்துல சாதிக்க முடியாது, என்னை சுற்றிலும் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் என்றெல்லாம் சொல்லி பலவிதமான காரியங்களை போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருப்போம். கடந்த வாரத்து கடந்த காலத்தில் இது நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். ஆனால் புதிய வருடத்தில் ஒரு புதிய ஒரு உற்சாகத்தோடு, புதிய சிந்தனைகளோடு, தேவன் மேலே வைக்கக்கூடிய விசுவாசத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கணும். எல்லாரும் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. பல பேர் இந்த நாட்களில் ஒரு சரியான வாழ்க்கை முறையை அமைத்து கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில சகோதரர்கள், நான் உட்பட பல பேர் இப்படிப்பட்டதான ஒரு சிலதான தாழ்வு மனப்பான்மையிலேயோ அல்லது ஒரு எதிர்மறையான எண்ணங்களிலேயோ கூட இருக்கலாம். அப்படி என்றால் நமக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய, விசுவாசத்தை அளிக்கக்கூடிய, நமக்கு இன்னும் அதிகம் அதிகமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய காரியம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு போய் கதவை தட்டுறோம் அப்படின்னா கதவை வந்து திறப்பாங்க. சில பேர் பாதியோட திறந்து வச்சுருப்பாங்க, சில பேர் கால்வாசி திறப்பாங்க, சில பேர் திறக்கவே மாட்டாங்க. உள்ளே இருந்தே யார் அதுன்னு குரல் கேட்பாங்க. ஒரு பாதுகாப்பாக இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்க உள்ளே நுழைஞ்சிருவாங்களோ அப்படின்னு கூட இருக்கலாம். எதுவோ ஒன்று. இந்த வாசல் படி, வாசல்ங்கிறது ஒவ்வொரு வீட்லையும் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்கெல்லாம் யாரு போவான், அவன் வாசப்படியே திறக்க மாட்டான், அவன் வாசப்படியே மிதிக்க மாட்டான் அப்படின்னு தான் சொல்லுவான். வாசப்படியே மிதிக்க மாட்டான் அப்படின்னு கடைசி வரைக்கும் வீம்பு வைராக்கியத்தோடு இருந்த நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கலாம். அவன் வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டான், போனால் வாச கதவை கூட திறக்க மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு வீடு வாசல் தெளிச்சியாப்பா அப்படின்னு கேட்டா கேட்பாங்க. இந்த வாசல்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. வீடு கட்டுறவங்க நல்ல அருமையான ஒரு வீட்டை கட்டி வாசல் வைக்காம விட்டுட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அது உள்ளே எப்படி போகிறது, எப்படி வர்றது? இப்போ நமக்கு இந்த புதிய வருடத்தில் தேவன் தம்முடைய அந்த பரிசுத்த வார்த்தையிலிருந்து ஒரு காரியத்தை நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்தில் ஏழு எட்டு வசனம் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு காரியமாக நமக்கு இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுமே மிகவும் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, படிப்பினையை கொடுக்கக்கூடியது, நம்மை சீர்திருத்தக்கூடியது. இந்த புதிய வருடத்தில் இந்த வசனத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதில் நான் எடுத்தேன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு வருடமும் கடைசி நாளில், அதாவது வருடத்தினுடைய அந்த கடைசி நாளில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி நாங்கள் சரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு குடும்பங்களை கூப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது யாருமே வந்து கலந்துக்கலை. அப்போ ஒரு குடும்பத்தார் கிட்ட கேட்டவொடனே உடனே உற்சாகமாக கலந்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் திருத்தணி பகுதியில் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு சகோதரரும் அங்கே இருந்தாங்க. கடைசியில் அந்த சகோதரர்கிட்ட நான் சொன்னேன், பிரதர் இன்னைக்கு நீங்களே மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சகோதரர் தான் இந்த மெசேஜை அந்த நேரத்தில் ஆன்லைன்லேயே நாங்கள் கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு நாங்கள் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டோம். அப்போ அந்த சகோதரன் தான் என்ன பண்ணார், இந்த வசனத்தை காமிச்சார். அந்த சகோதரனுக்கு நான் இந்த யூடியூப் மெசேஜ் மூலமாக நான் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்துவின் நாமத்தில் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. யாரு சொல்றது அப்படின்னா, அந்த முன்னுரையை நம்ம வாசிக்கிறோம். யாரு சொல்றா அப்படின்னா, அவருடைய நாமம், அவருடைய கேரக்டர் என்ன, அவருடைய திறமை என்ன. பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும். அடுத்தது வாசிச்சோம்னா, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இதுதான் நம்முடைய தேவனுடைய நாமம். இதுதான் கிறிஸ்து இயேசுவினுடைய குணாதிசயம். சரிதானுங்களா? அதங்க நம்ம தெளிவாக வாசிக்கிறோம். இப்ப எட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு திறந்த வாசலை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஆனா நம்ம தான் நிறைய பேர் அந்த திறந்த வாசலை எப்படி கையாளுகிறதுன்னு தெரியாம நம்ம இருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கதவு மூடி இருக்கும், அதை இழுத்து இழுத்து பார்ப்பாங்க, திறக்கவே முடியாது. ஏனென்றால் அது வெளியிலிருந்து திறக்கிற ஒரு கதவாக இருக்கும். வெளியிலேருந்து திறக்கிற கதவை வெளியிலேருந்து தான் திறக்கணும், உள்ளேருந்து திறக்கிற கதவை உள்ளேருந்து திறக்கணும். அதாவது வெளிப்புறமாக தள்ள வேண்டிய கதவாக இருந்தால் வெளிப்புறமாக தான் தள்ளணும், உள்புறமாக தள்ளி திறக்கிற கதவை உள்புறமாக தான் தள்ளி திறக்கணும். நீங்கள் மாற்றி திறந்தீங்கன்னா கதவு திறக்கவே திறக்காது. சில சமயம் ஒரு வேளை பூட்டு போட்டிருந்தால் அந்த பூட்டு வந்து ரொம்ப துருப்பிடிச்சு போயிருந்தாலும் திறக்காது. சில நேரத்தில் கடுமையான குளிர்காலம் அல்லது கடுமையான வெப்ப காலத்தில் அந்த கதவினுடைய சட்டங்கள் எல்லாமே விரிஞ்சுக்கும். விரிஞ்ச உடனே அந்த கதவு போய் மாட்டிக்கும், திறக்கவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுத்து இழுத்து தான் திறக்கணும்.
இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்குது. கதவுனா சும்மா இல்லை, இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்குது. அதனால தேவன் பார்த்தாரு, தன்னுடைய பிள்ளைகள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரவே கூடாது அவங்களுக்கு. வெளிப்புறமா எப்படி திறக்கிறது, உள்புறமா எப்படி திறக்கிறது, எப்படி எந்தெந்த காலகட்டத்தில் என்ன பண்றது மக்களுக்கு தெரியல. அது அறிவில்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது உணர்வில்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஏனோதானம் என்று வாழ்ந்துட்டு போவோம்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு பேர் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சிட்டாங்க, ரட்சிப்பின் பாதையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன இயேசு தேவன் என்ன சொல்றாருன்னா, உனக்கு கொஞ்சம்தான் பலன் இருக்குது, உனக்கு கொஞ்சம் பலன் இருக்குது, ஆனாலும் நீ என்னைய மறுதளிக்கல இல்லையா? உனக்கு கதவை எப்படி திறக்கிறதுன்னு உனக்கு புரியாது, எந்த நேரத்தில் எப்படி அது டைட் ஆகும்னு உனக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கை அந்த அளவிற்கு மோசமாக இருக்குது, சாபத்தை முளைப்பிக்கிற பூமியாக இருக்குது, எல்லாம் பாவமும் பாவத்தினால வந்த சாபமுமா இருக்குது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில அவரே என்ன பண்றாரு, ஒரு திறந்த வாசலை நமக்கு வைத்திருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அவர் திறந்து வச்சுட்டாருன்னா யாரும் பூட்டவும் முடியாது. அவர் திறவுகோல் அவர்கிட்ட தான் இருக்குதான், திறவுகோல் அவர்கிட்ட தான் இருக்குது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர். என்ன அர்த்தம்னா, திறவுகோல் அவர்கிட்ட இருக்குது, சாவி அவர்கிட்ட இருக்கிறதுனால யாரும் அவர் திறந்தாச்சுன்னா பூட்டவும் முடியாது, பூட்டியாச்சுன்னா திறக்கவும் முடியாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். மற்றவன் எவனும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. திறந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க திறந்திருக்கிறதுனால தானே இவங்க ரொம்ப துள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு யாரும் அதை அடைக்கவே முடியாது. ஏனென்றால் யாராலையும் அடைக்க முடியாதபடிக்கு பூட்டக்கூடாதபடிக்கு அவர் திறந்து வச்சிருக்கிறாரு. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல இந்த திறந்த வாசல் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அது அரசாங்கமாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தேவனுக்கு விரோதமாக கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சரி, நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வேணும்னா தப்பாக அவங்கள புரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க பரிசுத்த வேதாகமத்துக்கு எதிரி, அவங்க கிறிஸ்தவங்களுக்கு எதிரி, இவங்க வந்தால் சபையெல்லாம் நாசமாக போயிடும். அந்த பேச்சே வேண்டாம். நம்ம எப்போவுமே பாசிட்டிவாகவே நினைப்போம். எனக்கு முன்பாக தேவன் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாவது வருடத்தில், ஒரு புதிய வருடத்தில் நம்ம நெ நெகட்டிவான காரியங்களே பேசக்கூடாது, நேர்மறையான காரியங்கள். திறந்த வாசல் எனக்கு முன்பாக வச்சிருக்கிறாரு, யாரும் பூட்டவும் முடியாது. அவரு திறந்தாச்சுன்னா, அவர் திறந்து வச்சா யாரும் பூட்டவும் முடியாது, அவர் பூட்டியாச்சுன்னா யாரும் திறக்கவும் முடியாது. ஏனென்றால் சாவி கொத்து அவர்கிட்ட. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் எங்களை நம்மளை என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு விசுவாசத்தோடு கூட, தேவனிடத்துல தாழ்மையோடு கூட, அரசாங்க சட்ட விதிகளுக்கு கீழ்ப்படிந்து நம்ம சரியானபடி ஒரு விசுவாசத்தோட முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி நம்ம வேத வசனத்தை பிரசங்கிக்கணும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எதிர்மறையான எண்ணங்கள் கூடாது, பயம் கூடாது. புதிய வருடத்துல நம்ம இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், நானே வாசல் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவானவர் சொல்லுகிறார். நானே வாசல். அப்ப அந்த வாசல் இன்னைக்கு ஒரு திறந்த ஒரு நிலைமையில இருக்கிறது. யார் வேணாலும் வரலாம்.
சுவிசேஷத்தை கேள்விப்படுகிற யார் வேணும்னாலுமே அந்த வாசல் வழியாக தான் நம்ம தேவனிடத்துல போய் சேர முடியும், சொர்க்கத்துக்கு போய் சேர முடியும், எல்லாம் உள்ள இறைவனிடத்துல போய் சேர முடியும். நித்திய நித்தியமாக கோடானு கோடி வருஷம் வாழணும்னு ஒருத்தர் பிரியப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் திறந்த வாசல் இயேசு என்கிற அந்த வாசல் மூலமாகத்தான், கிறிஸ்து இயேசு என்கிற அந்த வாசல் மூலமாக நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் நீக்கும் போக்கும் கிருதா கிருபாதார வழியாக கல்வாரி சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வாசல் வழியாக தான் போக முடியும். இதுதான் சத்தியம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த வருடத்திலே இந்த வசனத்தை நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்குவோம். உண்மையிலேயே இந்த காரியம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை இந்த பரிசுத்த வேதாகமத்தில் கடைசியில புஸ்தகமாக இருக்குது அல்லவா? இதை படிக்கும் பொழுது இடையில பல சிக்கல்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் சொல்வார், முடிவு பரியந்தம் நிலைத்திரு, முடிவு பரியந்தம் நிலைத்திரு, உனக்கு ஜீவ கிரீடம் கிடைக்கும், உனக்கு ஜீவ விருட்சத்தின் கனி கிடைக்கும், உனக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். அதே மாதிரி தான் இப்போ என்ன சொல்றாரு, திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், கவலைப்படாத. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு தைரியமான ஒரு வார்த்தையோடு, இந்த தைரியமான ஒரு வசனத்தோடு கூட நம்ம தொடர்ந்து வெற்றி நடை போடுவோம். தேவன் தாமே நமக்கு இன்னும் அதிகம் அதிகமாக விசுவாசத்திலே நாம் வளரும்படி உதவி செய்வார். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் புதிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த புதிய உடன்படிக்கை உபதேசம் என்கிறதான இந்த New Covenant Doctrine என்கிற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்து வருகிறீர்கள், கேட்டு வருகிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. லைக் பட்டன், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை கண்டிப்பாக பதிவிடுங்கள். பழைய வீடியோக்களெல்லாம் பாருங்கள். பல விஷயங்கள், ஆவிக்குரிய விஷயங்கள் பல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல கேள்விகளுக்கு பதில் இருக்கிறது. அதே போல் இசைக்கருவிகள் பயன்படுத்தாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தில் வட மாநிலங்களிலே இன்னும் மென்மேலும் ஊழியங்கள் பழுகணும், பெருகணும். இந்திய தேசம் எங்கிலும் சுவிசேஷமானது எடுத்து செல்லப்படணும். பல குடும்பங்கள் ரட்சிக்கப்படணும். அடுத்ததாக விசுவாசத்தில் இருக்கிறவங்க இன்னும் பரிசுத்தமாக வாழணும். ஊழியங்களை செய்கிறவர்களுடைய அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும். அந்த பிள்ளைகள், ஊழியக்கார பிள்ளைகள் அவர்கள் நல்லபடியாக செழிப்பாக ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் இருக்கணும். எல்லாவற்றுக்காக நம்ம ஜெபம் பண்ணிக்குவோம். ஊழியங்களை தாங்குங்க, நீங்களும் ஊழியங்களை செய்யுங்க, வசனத்தை பிரசங்கிங்க, பரிசுத்தமாக வாழணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்ப ஜெபம் நடக்கணும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வேதாகமத்தை நம்ம வாசிக்கணும், ஜெபிக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஊழியத்தை செய்யணும். அதே நேரத்தில் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும், அரசாங்க அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியணும். எல்லாமே பைபிள் வசனம் சொல்லுது. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.